அம்மா அம்மா ஓகே சொல்லுமா.
எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போறாங்கம்மா. நான் போறது நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு. நான் ஜெயிச்சேன்னா நம்ம ரெண்டு பேருக்கு தான் லாபம்.
என்னது? எனக்கு என்ன லாபம்?
சரி, எனக்கு தான் லாபம். சந்தோஷமா அனுப்பி வைக்கலாம்ல.
உங்க அப்பாவே கேளு.
அப்பாப்பா, நீங்களாவது ஒத்துக்கலாம்ல.
சாரி, எந்த ஆட்டமா இருந்தாலும் நீ தான் ஜெயிக்கணும்.
100% நான் தான் ஜெயிப்பேன்.
Off side okay, leg side கொஞ்சம் பின்னாடி போங்க. ஓம் நமச்சிவாய. ஃபர்ஸ்ட் பால்லி அவுட் ஆயிடணும்.
Position position.
டேய் அபிஷு, எவ்வளவு நேரம்டா பந்த தேய்ச்சிட்டே இருப்ப? நோக்கு தொட அரிக்கிறதா என்ன? சீக்கிரமா பந்த போட்டு துள்ளடா, ராகுகாலம் வந்துற போது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கப்பா. வேகமா வீசினா தானே ஸ்டெம்ப் ரெண்டா உடையும். அதுக்கு தான் பிளான் பண்றேன். ரெடியா இருங்க.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே. ஓம் சர்வ விக்னோபவ சாந்தயே.
ஓம் நமச்சிவாய.
சசிவர்ணம். பந்து எங்க போச்சு காணமே?
அண்ணா, பால் என்னோட
அவுட் ஆகும். பந்த கையில புடிச்சாதான் அவுட், புடிச்சா எப்படிடா அவுட் ஆகும்?
அதெல்லாம் முடியாது. அவுட் அவுட் தான் அவுட். அப்பா நிறுத்துங்க, போங்காட்ட ஆடாதீங்க. பேட்டை கொடுத்துட்டு வெளியே போங்க.
என்ன சுவாமிகளே, 2020யா?
இல்லப்பா, எம்டி எம்டி. கல்யாண காது குத்து எதுவும் இல்லாம வேஸ்டா இருக்கும். Time pass.
ஆடி மாசம் இல்லையோ, அதனாலதான் ஃப்ரீயா இருக்கும். நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
நீங்க ஒரு யாகம் நடத்தணுங்க.
என்ன மாதிரியான யாகம் நடத்தணும் உங்களுக்கு?
மகாசண்டி யாகம் நடத்தி தரணும்.
ஆஹா, பேஷா பண்ணிடலாம்.
அதுல ஒரு சின்ன சேஞ்சுங்க.
என்னது?
யாகத்தை நீங்க நடத்தணும்,
ஆனா அதை இவன் நடத்துற மாதிரி இருக்கணும்.
குருசாமி, இவனுங்க தத்தி பிராமணனுங்க. இவனுங்களுக்கு மந்திரம் வராத போல இருக்கு, அதனாலதான் நம்ம கிட்ட வந்திருக்கானுங்க.
அடப்பாவீங்களா, வெட்டியா மேட்ச் ஆடிட்டு இருந்தீங்களே, வேலை கொடுக்கலான்னு வந்தா என்ன அவமானப்படுத்துறீங்களா? ஏய் வாடா, வேற டீம் பார்க்கலாம். வா வா வா.
இருங்க இருங்க இருங்க. பாத்தியாடா, உன்னால விக்கெட்டே போயிடும் போல இருக்க. யாகம் எங்க நடத்தணும்னு சொல்லுங்க.
மதுரை ஜில்லா கிடாரிப்பட்டியில.
என்ன இப்படி ஓடி வர? என்னாச்சு என்னாச்சு சொல்லுமா.
ஏய் அவனை இழுத்துட்டு வாங்கடா. ஏய் விடுங்கடா. டேய் ஏய் விடுங்கடா என்ன. நான் யாருன்னு தெரியாம மேல கை வச்சிட்டீங்க. என் அப்பா யார் தெரியுமா? சங்கர பாண்டே.
ஆரம்பமே வயித்த கலக்குதுடா, என்ன விட்டுறா.
சுமார் நான் தான் இருக்கேன்.
ரொம்ப சூடாச்சா உனக்கு? அடிங்கடா மொட்டை.
என்னப்பா அது? அந்த ஆளுக்கு எதுக்கு மொட்டை அடிக்கிறாங்க?
ஒருவேளை சைடு பிசினஸோ?
அவன் எங்க வீட்டு வேலைக்கார பொண்ணு மேல கைய வச்சுட்டான், அதனாலதான் மொட்டை அடிக்கிறாங்க.
ஓ, அப்ப உங்க வீட்டு பொண்ணு மேல கை வச்சிருந்தா
அவன் கைய வெட்டிடுவாங்க.
மொத்தத்துல வேலைக்காரிக்கு தான் சேஃப். ஜாக்கிரதடா, உனக்கு வாய் ரொம்ப நீளம்.
நீங்களும் சின்ன வயசுல அப்படித்தானே? நீங்களும் ஜாக்கிரதையா இருங்க.
மொட்டை தான் அடிச்சிருக்காங்க, திரும்பவும் முளைச்சிரும் நினைச்சிட்டு இருப்பேன். இனிமே பொண்ணுங்க விஷயத்துல தலையிட்டா தலை துண்டா போயிடும். போடா.
ஐயா, யாகம் நடத்துறதுக்கு ஐயருங்க வந்திருக்காங்க.
சலாம், நமஸ்காரங்க.
என்ன ஒரு தேஜஸ், சாட்சாத் அந்த ஆதிசங்கரரே எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கு.
எல்லாம் அல்லாஹ் செய்ய, அல்லல் தீக்கிற அந்த ஆண்டவனோட செயல்.
இவரு அக்ரஹார நரசிம்ம சாஸ்திரியோட பையன் கிருஷ்ண சாஸ்திரி.
நமஸ்காரம்.
இவர்தான் எங்க ஐயா வீரபாண்டி ஐயா.
மாமாவும்
தெரியும், ஜமீன் வீரபாண்டி ஐயா.
இவங்க ரெண்டு பேரும் ஐயாவுடைய தம்பிங்க. இவங்க ஐயாவுடைய சம்சாரம்.
இவங்களுக்கு அவுட் ஹவுஸ் காட்டி தேவையான ஏற்பாடு
ஆகட்டுங்க. இதான் என்னோட வீடு. அம்மா அபர்ணா.
என்னங்கப்பா?
ஐயோ, நான் இல்ல, நான் அப்படி சொன்னலடா.
ஏய் சுலைமா.
அம்மா, எங்க மாமா. இவரே கிருஷ்ண சாஸ்திரி, இவரே அவருடைய அசிஸ்டன்ட் ராகவையா சாஸ்திரி. இவங்க ரெண்டு பேரும் உன் காலேஜ்ல தான் படிக்கிறாங்க.
அப்படியா? எங்க காலேஜ்ல படிக்கிறாரு? எனக்கு நிஜமா தெரியாதுப்பா.
உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எனக்கு தெரியும். என் பொண்ணு காலேஜுக்கு போயிட்டு அவளுக்கு கண்ணு வேலை செய்யாது, காது மட்டும் தான் வேலை செய்யும். அதனாலதான் இவனுக்கு ரெண்டு பேரும் பாத்துருக்க மாட்டேன்.
ஓம் நமச்சிவாய. எனக்கு ஒரு டவுட், இந்த பொண்ண பார்த்தா வெண்ண கட்டி மாதிரியே இருக்கா, இந்த ஆளு பன்னிக்குட்டி மாதிரி இருக்கான், கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லையே.
டேய் ஏகலிங்கம், கொஞ்ச நாளாவே உன் பேச்சுல ஏதோ வித்தியாசம் தெரியுதுடா.
டீனேஜ் ப்ராப்ளம் உங்களுக்கு என்ன தெரியும்?
நம்ம கிருஷ்ண சாஸ்திரிகள் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
அப்படியே செய்யறேன்ப்பா. ஆசீர்வாதம் பண்ணுங்க சாஸ்திரிகளே.
என்னங்க இது?
அல்லாஹூ அக்பர்னா தீர்க்காசாயிருன்னு வாழ்த்துறார் சார்.
ஓஹோ,
ஏன் அவ்வளவு சீக்கிரம் டென்ஷன் ஆவறீங்க?
காஃபி எடுத்துக்கோங்க சுலைமான் சாஸ்திரி அவர்களே. நீங்க பயப்படவே வேணாம், யாரும் இங்க இல்ல. ஆமா, எதுக்கு இந்த வேஷம்?
ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக இந்த வேஷம் போட்டிருக்கேன். இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லிடாத ப்ளீஸ்.
ஓகே, யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
Thank you Aparna.
எது எப்படி இருந்தாலும் சுலைமான் சாஸ்திரிகள் யாகெல்லாம் எப்படி பண்றாருங்கறத பாக்குற அதிர்ஷ்டம் எனக்கு இல்ல.
ஏன் அப்படி சொல்ற?
பேட்மிண்டன் காம்படிஷனுக்காக கோயம்புத்தூருக்கு போறேன்.
Very good, very good. அல்லாஹ் ஆசீர்வாதம் நோக்கு உண்டு போ.
வெட்ட வேண்டியது மரத்தை இல்லடா, அந்த வீரபாண்டியனை.
போடுறப்பா, அவனை விட மாட்டேன். கற்பழிச்சதா அபாண்டமா பழி சுமத்தி என்ன அடிச்சு இவ கழுத்துல தாலி கட்டுற மாதிரி பண்ணிட்டான். ஒரு பஞ்ச பரதேசி பொண்ணோட கையை பிடிச்சிழுத்தான்னு இன்னைக்கு என் தம்பியோட தலையை மொட்டை அடிச்சிட்டான். நான் அவனை உயிரோட விட மாட்டேன்.
What a wonderful sound.
யோ சுவாமி, என்ன செய்யற நீ?
நீங்க ரொம்ப நல்லா வாசிக்கிறீங்க போங்க.
Thank you. அம்மா, எதுக்காக நீங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நாங்க யாகம் பண்றதுக்கு வந்திருக்கோம்.
அம்மா கூப்பிடுறாங்க, நான் அப்புறம் வரேன்.
செம்ம சூப்பரா இருக்கா.
ஏய், காவி துணியை காய வேடானா காவியம் படைக்கிறியா?
ச்சே நூல் விட்டு பார்த்த.
ஐயாக்கு தெரிஞ்சதுன்னா தலை எகிரிடும்.
அப்படியெல்லாம் பயமுறுத்தாதீங்க சார். உங்களுக்கும் ஒரு நாள் நிச்சயமா உள்ளுக்குள்ள இப்படி பூ பூக்கும். சார் பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பங்களா? டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. யார் சார் இந்த ஜிகிர்தண்டா?
நட்சத்திரங்களுக்கு நடுவுல பௌர்ணமி நிலவு மாதிரி ஜொலிக்கிறாடா. பேக் பேஜே இவ்வளவு அழகா இருக்கே, அட்டப்படம் இன்னும் அட்டகாசமா இருக்கும் போல இருக்கு.
பார்க்கணுமா நீங்க?
ஏன்டா விசில் அடிச்ச ஜூனியர் ஐயரே?
பயப்படாதீங்க சார், நான் இருக்கேன்ல, நீங்க விளையாடுங்க.
விளையாடுறதா?
ஏய், விசில் அடிச்சு கூப்பிடுறீங்க, யார் நீங்க?
நானா இந்த வீட்ல யாகம் பண்றதுக்கு வந்திருக்கிற யாக பிரம்மா. வீட்ல விளக்கு ஏத்துறதா இருந்தா காலையில நமாசுக்கு முன்னாடி ஏத்தணும், சாயந்தரம் நமாசுக்கு அப்புறமா ஏத்தணும்.
நமாஸ்? நமாசா?
நமாஸ் இல்ல, நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம்.
அப்படின்னா
சூரியன் உதிக்கும் போதும் அஸ்தமிக்கும் போதும் தான் தீபாராதனை காட்டணும்னு சுவாமிகள் சொல்றாரு. புரிஞ்சுதா கண்ணு?
இங்க பாரு, இந்த அட்வைஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம். தீபாராதனை பத்தி எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
தீபம் ஜோதி பரபிரம்மம், தீபம் ஜோதி தமோபனம், தீபானே சஸ்வதே சர்வம், சந்தியா தீபம் நமோஸ்துதே.
பாப்பாவுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு சுவாமி.
குடும்ப இஸ்திரி.
என்ன வேலையா வந்தீங்களோ அந்த வேலையை மட்டும் பாருங்க.
உண்மையிலேயே அட்டப்படம் ரொம்ப நல்லா இருக்குடா ஐயரே.
பாப்பா அழகா இருக்கேன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க. இந்த விஷயம் இங்க இருக்க பெரியவங்களுக்கு தெரிஞ்சா நம்ம மண்டை மொட்டையாயிடும். அதை நினைச்சு நான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கேவலமா இருக்கா?
ரொம்ப கேவலமா இருக்கு.
அப்படின்னா நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிங்க.
நான் நடத்த வேண்டிய யாகத்தை வேடிக்கை பார்க்க வச்சுட்டான் கூகுள் மண்டையன்.
தேவரின் குலம் காக்கும்
மந்திரத்துக்கும் உதட்டு அசைவுக்கும் சம்பந்தமே இல்லையே.
மருதமலை மாமணியே, தேவரின் குலம் காக்கும் வேலையா நீயா, மருதமலை மா.
இந்த குரூப்ல இவன் டூப்புன்னு நினைக்கிறேன்.
மருதமலை.
டவுட்டே இல்ல, இவன் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இருடா, உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
என்ன மகளே, ஏதேனும் சந்தேகமா உனக்கு?
யாகம் நடத்துற இடத்துல சினிமா பாட்டு சூப்பரா பாடுறீங்களே நீங்க.
பழத்தாட்டாத, வேதம் படிச்சவன பார்த்து.
சரி, உங்களுக்கு வேதம்னா என்னன்னு தெரியுமா?
என்னங்க அப்படி கேட்டீங்க? அர்ஜுன், திவ்யா உன்னி, வினித் நடிச்ச படம் தானே? ஏ மீனலோ சினி மீனலோ சினி.
நான் கேட்டது வேதம் படத்தை பத்தி இல்ல, வேத மந்திரத்தை பத்தி சொல்லுங்க.
நீயே சொல்ற.
உன்னதானே கேட்டாங்க, நீயே சொல்லு. நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்லடா.
பரவாயில்ல, நீயே சொல்லு. இத கூட நீயே சொல்லுடா.
டேய், நான் வச்சு நான் வஞ்சனை பண்றேன். அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, அவ்வளவுதான்டா.
ஏய், நீதான் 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 சொல்லணும்.
மூட பெண்ணே, மந்திரம் தந்திரம் யந்திரம் சுந்தரம் வேதம் பூதம் இது எல்லாத்தையுமே சாம்பார் சாதம் மாதிரி கலந்தடித்த எனக்கே சோதனையா? பெண்ணே, இது சாஸ்திரத்துக்கு வந்த சோதனை இல்ல, என் ஆத்திரத்துக்கு வந்த சோதனை. அதுலயும் நான் ஜெயிச்சு காட்டுவேன். மல்லிப்பூ மாதிரி இருக்கிற உனக்கும் மந்திர தந்திரம் தெரிஞ்ச எனக்கும் போட்டா போட்டின்னு வந்துருச்சுன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். அருந்ததி, சந்திரமுகி, நாகவல்லி, காஞ்சனா, யக்ஷ ராட்சசன், பிரம்ம ராட்சசன், பூத பிரேத பிசாசுங்க, ராகினி, மோகினி, ரோஹிணி, ஜெகன் மோகினி, அஞ்சலி, ஜெட்லி, ப்ரூஸ்லி, இப்படி எல்லாரையும் அடக்கணும் எனக்கே போட்டியா? ஜமா. இத்துடன் நமது மாநில செய்திகள் முடிவடைந்தன. கேள்கத்தும் துகான் பந்த. எம்மாடி, என்கிட்டயே கேள்வியா? என் சான்ஸ்கிரிட்ட பத்தி சொல்லு.
கலக்கிட்ட. சுவாமிஜி எல்லா விஷயத்தையும் தெளிவா சொல்லிட்டாரு. இப்பயாவது ஒத்துக்கிறீங்களா?
ஏ கோ கோ.
பொம்பளைங்களே இப்படிதான் நம்ப மாட்டீங்களே.
இவனுக்கு கொஞ்சம் கூட மந்திரம் தெரியல. உன்னை பாத்துக்கிறேன்.
ஹலோ my friends, என்ன படிச்சிட்டு இருக்கீங்க?
இந்த படம் மண்டையிலே ஏற மாட்டேங்குது அங்கிள்.
இந்த சம் ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு அங்கிள்.
தினமும் ஹோம்வொர்க் பண்ண சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
ஐயோ, இந்த சின்ன வயசுல உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம். என்கிட்ட ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா இருக்கு. சரஸ்வதி தேவியை கும்பிட்டுட்டு படிக்க ஆரம்பிச்சா உனக்கு இங்கிலீஷ், உனக்கு மேக்ஸ், உங்க எல்லாருக்கும் நல்லா படிப்பு வரும். எங்க நான் சொல்ல மாதிரி சொல்லுங்க.
ஓகே.
ஓகே.
சரஸ்வதி
சரஸ்வதி
நமஸ்துப்யம்
நமஸ்துப்யம்.
சரஸ்வதி நமஸ்துப்யம்.
சரஸ்வதி நமஸ்துப்யம்.
கிருஷ்ண சாஸ்திரி, சாஸ்திரிகளே, இந்த வீட்டுல அந்த பேர் கேட்கவே கூடாது.
என்னங்கய்யா அப்படி சொல்லிட்டீங்க? சரஸ்வதி நமஸ்துப்யம்ல சரஸ்வதி எடுத்துட்டு ஐயா நமஸ்துப்யம் அம்மா நமஸ்துப்யம்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
சாஸ்திரி சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தானே.
அதுவும் இல்லாம சரஸ்வதிங்கிறது உங்க தங்கச்சி பேராம, அவங்க பேரை சொன்னா உங்க வீட்டுக்கு இன்னும் நல்லது நடக்கும்.
அவசியம் இல்லை. இனி இத பத்தி யாரும் பேசாம இருந்தா நல்லது.
வணக்கம் சாமி.
வாமா வா வா உட்காரு. என்ன விஷயமா?
உங்க குரூப்ல ஒரு திருடன் இருக்கான்.
எங்க குரூப்ல திருட்டு வேலை பாக்குறவங்க யாரும் இல்லையேமா.
நீங்க மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது அவன் மூவி சாங் பாடிட்டு இருக்கான்.
இவனா? இவனா இல்ல என் பையனா? வேற யாருமா?
கிருஷ்ண சாஸ்திரி.
என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? அவர் மட்டும் வரலன்னா நாங்கெல்லாம் நெஞ்சு வெடிச்சு குஞ்சு இல்ல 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 அந்த மாதிரி ஆயிருப்போம். நாங்கெல்லாம் வெறும் பக்கவாத்தியங்க தான். ஆனா அவரு ரிக்கு வேதம், யஜு வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் எல்லாம் தெரிஞ்சவர்.
ஓகே, நீங்க சொல்ற மாதிரி அவன் அவ்வளவு பெரிய பண்டிதனா இருந்தா நீங்க ஒரு வேலை பண்ணுங்க.
என்னம்மா பண்ணணும்?
யாகம் போயிட்டு இருக்கோம்ல.
ஆமா.
நீங்க மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு பாதியிலே நிறுத்திடணும்.
இன்டர்வல் விடுறதுக்கே இது ஒண்ணும் சினிமா கிடையாதுமா, வேத மந்திரம்.
அப்படி பண்ணீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நான் பணம் கொடுப்பேன்.
இந்த சீட்டிங்க்கு நாங்க ஒத்துக்க மாட்டோமா? என்னடா
குரு,
என்னடா புத்திரசி காமெடி?
நல்லா கேட்டுக்கங்க. இந்த உலகத்துல யார் யாரோ எப்படி எப்படியோ சீட்டிங் பண்றாங்க.
யாரா இருந்தா என்ன, காசு தானே முக்கியம்.
இந்த ஐடியா நல்லா இருக்கே, பணம் தானே முக்கியம்.
அட உன் சீட்டிங் பிளான உடப்புல போட. சரி, 4 பேர் மாதிரி தானே நம்மளும். இந்த விஷயத்தை பத்தி வெளியே மூச்சு விடக்கூடாது. வாங்க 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 வாங்க. எங்க கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் உனக்கு சப்போர்ட் பண்றதா முடிவு பண்ணிருக்காங்கம்மா.
ஆனா மந்திரத்தை எப்ப நிறுத்துறதுன்னு நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
யாகம் நடந்துட்டு இருக்கும்போது இங்க தட்டுவேன், அப்ப உடனே நிறுத்திடணும்.
அங்க தட்டின மந்திரம் என்ன, என் இதயம் கூட நின்னு போயிடும்.
ஏய் ஏகலிங்கா, சரிம்மா, இந்த வேலையை முடிச்சா எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் தரேன்.
அற்புதம்.
எது மந்திரத்தை நிறுத்துறது அற்புதமா?
என்னாச்சு?
என்னையா அது, ஏதோ பவர் கட்டான மாதிரி எல்லாரும் ஒரே நேரத்துல மந்திரத்தை நிறுத்துறீங்க.
என்ன நாங்க நிறுத்தும் போது நீ நிறுத்துற? கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சா என்ன? லீக் ஆயிடுச்சா? ஏக்கலிங்கா, மந்திரத்தை நிறுத்தினா பாப்பா ஆளுக்கு 2000 ரூபாய் தரேன் இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம குரூப்ல இருக்க எல்லாருக்கும் சொல்லிடு.
நில்லுங்க நில்லுங்க சாஸ்திரி சார், அந்த ஜிகிர் தண்டா இருக்கால, அவ தொடைய தட்டும் போது நம்ம மந்திரத்தை நிறுத்தினா நமக்கு 2000 ரூபாய் கொடுப்பாளாம்.
என்னாச்சு சாஸ்திரிகளே?
வந்ததுல இருந்து விடாம மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லப்பா, தொண்டை வலி எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு கிருஷ்ண சாஸ்திரி மட்டும் பண்ண போறாரு யாகம்.
ஓம் ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கஷமா சிவாதாத்ரி ஸ்வாஹா சதா நமோஸ்துதே ஸ்வாஹா.
டேய் எப்படிடா மந்திரத்தெல்லாம் இவ்ளோ கரெக்டா சொல்ற?
டேய், இப்படி ஒரு நிலைமை வரும்னு ஏற்கனவே யோசிச்சுதான் நைட்டே ஓலைச்சுவடியை பரட்டிட்டேன்டா.
சரியான ஜிகர்தண்டாடா நீ.
ஏய், வாய் மூடிட்டு போடா.